கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. பசி போக்கும் அன்னம் படைக்கும் உழவனும் இறைவன்தான். உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்குதான் மிஞ்சாது, விதை பாதி விலை பாதி என்பது போல விவசாயிகளின் நிலை. முளைத்த நெல்மணிகளை கையில் ஏந்தி கண்ணீர் சிந்தும் விவசாயிகள். விதை பாதி விலை பாதி என்பது போல விவசாயிகளின் நிலை. முளைத்த நெல்மணிகளை கையில் ஏந்தி கண்ணீர் சிந்தும் விவசாயிகள். ரோட்டில் குவியல் குவியலாக கொட்டி கிடக்கும் நெல்மணிகள். மதுரை வாடிப்பட்டி நெல் கொள்முதல் மையங்களில் ஒரு நாளைக்கு 1000 மூட்டைகள் மட்டுமே கொள்முதல் செய்யப்படுவதால் குவித்து வைத்துள்ள நெல்களை பாதுகாக்க விவசாயிகள் சிரமப்படுகின்றனர். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, அலங்காநல்லூர், சோழவந்தான் பகுதிகளில் வைகை பெரியாறு கால்வாய் பாசனத்தில் இருபோக நெல் சாகுபடி நடைபெறுகிறது. தற்போது அறுவடை பணிகள் முடிந்து அரசு தற்காலிக நெல் கொள்முதல் மையங்கள் மூலம் விவசாயிகளிடம் இருந்து நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது. அறுவடை செய்த நெல்லை விவசாயிகள் மையங்கள் செயல்படும் தனிச்சியும் வடுகப்பட்டி 4 வழிச்சாலை சர்வீஸ் ரோட்டில் குவியல் குவியலாக குவித்து வருகின்றனர். இம்மையங்களின் அருகே உள்ள கிராம விவசாயிகளும் நெல் மணிகளை கொண்டு வந்து வைப்பதால் அதிகப்படியான நெல் வரத்து உள்ளது. ஒரு நாளைக்கு 1000 மூட்டைகள் மட்டுமே கொள்முதல் செய்ய வேண்டும் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளதால் நெல் கொள்முதல் செய்ய தாமதமாகிறது.
இப்போ முளைச்ச வருஷத்துக்குள்ள அப்படியே ஆகுது. அதிகாரி வந்து இது பண்ணுறாங்க, சேட்டை போடுறாங்க. என்னப்பா இப்படி இருக்கு, உடச்சிருக்கு, மழை காலம் வந்து இல்லை சொன்னால் சைட்டு போயிடுறாங்க. அப்போ பிசி வந்து சொல்கிறாரு, உடச்சி விடுங்க, உடச்சி விட்டு தான் போடுவோம், போட மாட்டோம்னு போடுறாரு. நான் என்ன செய்ய, விவசாயி மொத்தமாக இது நஷ்டப்படுறோம், செலவு அதிகமாகுது.
இதனால் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யாத நெல்மணிகளை விவசாயிகள் களத்தில் உலர்த்தி வருகின்றனர். மழை, வெயில் என காலநிலை மாற்றத்தால் தார்பாய்கள் மூலம் மூடப்பட்டுள்ள நெல் குவியல்களில் ஈரப்பதம் ஏற்படுகிறது. அதை உலர்த்த ஆட்கள் கிடைப்பதில்லை. கூலி ஆட்கள் பற்றாக்குறை காரணமாகவும் வேறு வழியின்றி ஜேசிபி எந்திரம் மூலமும் நெல்லை உலர்த்தும் பணியை செயல்படுத்தி வருகின்றனர். ஏற்கனவே விவசாயத்தில் பெரிய அளவில் லாபம் இல்லை. இருந்தாலும் எங்களது மன திருப்திக்காகத்தான் விவசாயம் செய்வதாக வேதனை தெரிவித்தனர். பயிர் நடவு, பூச்சிக்கொல்லி மருந்து, உரம், அறுவடை எந்திர செலவு, நெல்மணிகளை உலர்த்த ஜேசிபி எந்திர வாடகை என கணக்கு பார்த்தால் விவசாயிகளுக்கு இழப்பு என்று தெரிவிக்கின்றனர்.
சார், எங்களுக்கு 10 ஏக்கர் அடுத்து குமிச்சு வச்சு தான் 10 நாள் ஆச்சு. எங்களுக்கு ஆளும் கிடைக்கல. ஜேசிபி இயந்திரத்தை விட்டு தான் நாங்கள் பார்க்குறோம். எங்களுக்கு அறுவடை செலவு மற்ற இந்த மாதிரி ஜேசிபி விடுறதெல்லாம் எங்களுக்கு கட்டலை. அரசு எங்களுக்கு வேகமாக கொள்முதல் பண்ணி எங்களுக்கு ரெடி பண்ணுனா எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கா. அதை முளைச்சி போகுது சார். சார் பூரா இப்படி முளைச்சிருது.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? 10 நாள் ஆச்சு. எங்களால ஒன்றும் செய்ய முடியல, ஆளும் கிடைக்கல. கொஞ்சம் அரசு கொஞ்சம் எங்களுக்கு வேகமா எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
தமிழக அரசு கொள்முதல் நிலையங்களில் ஓரிரு நாட்களிலேயே நெல்மணிகளை கொள்முதல் செய்தால் மட்டுமே இதுபோன்ற இழப்புகளை தவிர்க்க முடியும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர்.
நான் தனிச்சியா கிராமத்தை சேர்ந்த பையன், விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்படி அரசாங்கத்தினால நெல் கொள்முதல் கொண்டு போட சொல்றாங்க. போட்டதுக்கு அப்புறம் அன்னாடு அளக்குறதுக்கு போது இல்லாம ஒரு வாரம் 10 நாள் ஆகி போயிருது. மறுபடியும் கேட்டாங்க ஆபீசர் வரல, இயற்கை சரி பண்ணி போடுது. மழை பெய்யுது இல்லை. மழை பெஞ்சதுக்கப்புறம் காய வச்சு அள்ளி போடையில 20 நாளைக்கு ஓடி போயிருது. இந்த நெல் முளைச்சிருது. இந்த மாதிரி எங்களுக்கு பணம் விரயமா இருக்கிற சாணி நிறையா இருக்கு.
ம்.
செலவு நிறையா வந்துடும். வரக்கூடிய வருமானத்துல செலவு கம்மியா போயிடும். இதே நடந்தது.
இப்போ ஆள் பற்றாக்குறை இந்த மாதிரி இது இருக்கு.
அந்த மாதிரி இதுக்கு பத்தா குறைக்கிட்டா நாங்கள் இந்த மாதிரி இயந்திரம் மூலமா அழிக்கிறோம்.
ம், ம்.
இவங்க சம்பளம் கொடுத்து கட்டாது. அதனால வேலை முடிஞ்சிருக்கா சீக்கிரமா முடியும். மறுபடியும் இந்த அரசாங்கத்தில எல்லாம் பரிந்துரை பண்ணி நல்ல சீக்கிரம் கலக்க பண்ணி கேட்டுக்கிறோம்.